வாங்க வணக்கம். இந்த செம்பு பானை எப்படி தேய்க்கணும்னா, ஃபஸ்ட்டு இந்த லெமனை வச்சு ஒரு 5 நிமிஷம் இப்படி லேசாக தேய்ச்சி ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை லெமன் எடுத்து இப்படி லேசாக இது பண்ணி விட்டுட்டு இந்த சபீனா பொடியை தொட்டு ரொம்ப வேணாம், லேசாக இப்படி இதை வச்சு நல்லா இப்படி தேய்ச்சாலே பூரா நல்லா பளிச்சுன்னு வந்துடும். ரொம்ப ஈஸியாக உள்ள வேலை தாங்க. இதை வச்சு இப்படி பாருங்கள், இந்த புள்ளியெல்லாம் போயிடும். வேறு எதுவுமே வேண்டாம், இது மட்டும் போதும். இதை லேசாக அப்படி அமுக்கிட்டு அவ்வளோதாங்க. இது தேய்ச்சோம்னா நல்லா பளிச்சுன்னு வந்துடும். இதை நான் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் தேய்ப்பேன், ஓயாமல் தேய்க்கக்கூடாது. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தேய்ச்சாலே போதும், அது அப்படி நல்லா பளிச்சுன்னு தான் இருக்கும், நல்லா இருக்கும். இந்த பாருங்கள், இது அவ்வளோ அழகாக போயிடும். இந்த புள்ளி அடித்தது எல்லாமே க்ளீனாக போயிடும், நல்லா பளிச்சுன்னு வந்துடும். இது அப்படி லேசாக சபீனாவை ரொம்ப வேண்டாம், லேசாக தொட்டாலே போதும். இது நல்லா அப்படி தேய்ச்சி விட்டுட்டோம்னு வைங்க, அழகாக போயிடும். பானை நல்லா நீட்டாக ஆயிரும். ஒரு 2 தடவை அப்படி சபீனா வச்சு லேசாக தேய்ச்சாலே போதும், நல்லா நீட்டாக பளிச்சுன்னு வந்துடும். தேய்க்க தேய்க்க இந்த பளிச்சுன்னு வருது பாருங்கள். ரொம்ப ஈஸியாக உள்ள வேலை தான், ரொம்ப அழுத்திலாம் தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. லேசாக இதை இப்படி தொட்டுட்டு தேய்ச்சாலே போதும். பாருங்கள், இது நல்லா பளிச்சுன்னு வந்துடும். இப்போ இந்த விளிம்பெல்லாம் பாருங்கள், அழகாக நீட்டாக போயிடும். தேய்ச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ எவ்வளோ பளிச்சுன்னு தேய்ச்சிருக்கேன் பாருங்கள். சும்மா வெறும் லெமன் வச்சு தான் தேய்ச்சிருக்கேன். லெமனும் லேசாக சபீனா பொடியும் இதை வச்சு தேய்ச்சோன்னா எவ்வளோ பளிச்சுன்னு வந்துருச்சுன்னு பாருங்கள். நல்லா நீட்டாக ஆயிடுச்சு. ஒரே நிமிஷம் வேலை தான், ரொம்ப ஈஸியாக உள்ள வேலையும் கூட. இதை அப்படி தேய்ச்சாலே போதும், ஒரு நிமிஷம் கூட ஆகாது, நீட்டாக ஆயிரும். ஆனால் இந்த பானை வந்து ஓயாமல் தேய்க்கக்கூடாது, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் தேய்க்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போ இதை நம்ம கழுவிடுவோம். இப்போ கழுவிட்டு பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு வந்திருக்குன்னு, நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். பாருங்க, எவ்வளோ பளிச்சுன்னு வந்துருச்சு பாருங்கள் இந்த பானை. ஒரே நிமிஷம் தான், வெறும் லெமனும் சபீனா பொடி லைட்டாக தான் வச்சு தேய்ச்சிருக்கேன், ரொம்ப கூட வச்சு தேய்க்கலை. எவ்வளோ பளிச்சுன்னு வந்திருக்கு பாருங்கள் இந்த பானை. மூணுமே ரொம்ப ஈஸியாகவே தேய்ச்சாச்சு, ஒரே செகண்டு தான் வேலை முடிஞ்சிச்சு. பாருங்கள், இப்போ புது பானை மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள், எவ்வளோ க்ளீன் ஆகிட்டுன்னு பாருங்கள். வேறு ஒன்றுமே, வெறும் லெமனு லைட்டாக சபீனா பொடி, அவ்வளோதான். மூணுமே ரெடி ஆயிடுச்சு, நல்லா தேய்ச்சாச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக உள்ள வேலை தான் இது.